ப்ளவுஸில் சைடு ஜாயின் பண்ணலாம். இப்போ கையோட சுற்றளவை மார்க் பண்ணிட்டு அப்புறம் அடிக்கை இருக்குங்களா, அந்த அடிக்கையோட அளவை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு அப்படியே ஒரு தையல் போட்டு வாங்க. இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக ஒரு தையல் போட்டு ரஃப் அடித்து எடுத்துக்கோங்க. இன்னொரு சைடு அதேமாரியே வந்து அடிக்கை அளவு வந்து கையோட சுற்றளவு அடிக்கை அளவு எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வரணும் தையல், அது மாதிரி இருக்கிற மாதிரி தான் கட்டிங் போட்டிருக்கணும். இல்லைன்னா கிராஸாக இருந்ததுன்னா நெஞ்சு பற்றாமல் அப்படி டைட்டாக இருக்கும், இல்லைன்னா லூஸாக இருக்கும். ஓகேங்களா? அதேமாரி இடுப்புக்கிட்ட மார்க் பண்ணிக்கிட்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. உள்ளே உங்களுக்கு எத்தனை தையல் தேவையோ, 2 3 4 அந்த அளவுக்கு எது தேவையோ, நான் 1/4 இன்ச் கேப்பில் ஒரு 3 தையல் போட்டு எடுத்துகிட்டு ஓரத்தை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், தையல் ஸ்ட்ரைட்டாக இருக்கா? அது மாதிரி ரெண்டு சைடுமே தைச்சி எடுத்துங்க. இங்கிட்டும் அதேமாரி நான் 3 தையல் தான் போடுவேன், அப்படி இல்லைன்னா 4 அந்த அளவுக்கு தான் போடுவேன், அதுக்கு மேலே போட மாட்டேன். பார்த்துக்குங்க. ரெண்டு சைடும் தையல் போட்டு எடுத்தாச்சு. ஓரத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைடில் அப் அண்ட் டவுன் வருதுன்னா சைடு தையல் ஓடுறதுக்கு முன்னாடியே கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அதேமாரி தான் அப்படி ஜாயின் பண்ணால் தான் அந்த ப்ளஸ் சிம்பிள் வரும். சைடு எப்படி ஜாயின் பண்ணியிருக்கு பாருங்கள். இதேமாரி தான் வாழ்க்கையிலையும் அப் அண்ட் டவுன் வரும். அதெல்லாம் நம்ம எப்படி வந்து சமாளித்து வரோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது விஷயமே. அதை நம்ம பார்த்துட்டு பயந்து இருக்கக்கூடாது. பயந்து ஒரே இடத்துல உட்காந்துட்டோம்னா நம்ம லைஃப் அவ்வளோதான். அடுத்து என்ன வேலை பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு.